ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய கேள்விகளுக்கு என்னுடைய பதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் ஓபிசி சர்டிஃபிகேட் இந்த டேட்டில் வாங்கி இருக்கணும் சார், சொல்லுங்கள் ப்ளீஸ். எந்த டேட்டில் வாங்கியிருக்கணும்? இந்த இயர் வாங்கினது இருக்குது சார், அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா சார், சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ இது பார்த்திங்கன்னா பொதுவாகவே எல்லாத்தையும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஏன்னா குரூஷியல் டேட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இடையில நிறையா கன்ஃபியூஸ் பண்ணும். பட் எஸ்எஸ்சிஜிடியை பொறுத்தளவு நான் உங்கள்கிட்ட வைக்கிற ரெக்வஸ்ட் என்னென்னா, போன முறை பார்த்தீங்கன்னா குரூஷியல் டேட்டை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. பொதுவாக நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நல்லா படிச்சிங்க அப்படின்னா அது ஒரு இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த குரூஷியல் டேட்டுங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட வந்து பிசியோ அல்லது எம்பிசியோ சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வந்து இது வாங்க முடியும். அப்போ அந்த சர்டிஃபிகேட் வந்து இந்த குரூஷியல் டேட்டுக்கு முன்னாடி இருந்தாவே போதுமானது. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் எப்போ வாங்கினாலும் சரி, இதனால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. போன முறையே இது சம்மந்தமாக நான் கூட வீடியோ போட்டேன். பட்டு இதில் வந்து இது சம்மந்தமாக எந்த ஒரு கொஸ்டினும் யார்கிட்டையும் கேட்கல அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை. ஸோ இதை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பதில். ஸோ இதில் வந்து ரெண்டு கொஸ்டின் இருக்குது. ரெண்டு கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் கொடுக்க ஆசைப்பட்றேன். இதில் வந்து medical உக்கு வந்து ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணி வந்து இந்த டேபிள் வச்சு போடுங்க சார் அப்படின்னு சொல்லி, அது ஒரு 90 பேஜ். அதுக்கு வந்து நிறையா படித்து ஒர்க் அவுட் பண்ணி அது அப்படியே இல்லை, ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களை அது ஒரு டாக்டர் மாதிரி பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு சம்மந்தப்பட்ட அந்த சொந்த பிரச்சனையை தேடும்போது நிறையான அறிவு உங்களுக்கு கிடைச்சிரும். பட் பொதுவாக தேடும்போது அது சம்மந்தப்பட்டான செய்திகள் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் உங்களில் நிறைய பேர் இந்த வீடியோ யார் பார்க்குறீங்களோ, நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க மெடிக்கலில் இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் போடுங்க, எங்களுக்கு ஒரு தெளிவு வேணும், எந்த டாபிக் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நான் அதை படித்து ஒர்க் அவுட் பண்ணி, ஏன்னா அது சும்மா போட்ட முடியாது, கொஞ்சமாச்சும் ஒர்க் அவுட் பண்ணி தான் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நான் செஞ்சு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்தது ஒருத்தர் இந்த மாதிரி அடிப்படை ஒரு கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பீங்க, 86.98 98 இருக்குது, ஓபிசி ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. நீங்களே சொல்லுங்கள், அவர் கிடைக்குமா கிடைக்காதான்னு. அவர் வந்து இந்த மாதிரி கேண்டிடேட், நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா 74 75 யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்க கூட வந்து முயற்சி பண்ணுங்கள், லாஸ்ட் வரலும் போராடுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நான் டேட்டாஸ்லாம் கொடுக்குறது என்னென்னா, உங்களுக்கு வந்து அதுவே அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதன்மையான நோக்கம். ஸோ 86 எடுத்துக்கிட்டு இது கேட்குறது வந்து சரியான அணுகுமுறைன்னு நினைக்கல. நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு மெடிக்கலுக்கு எப்படி தயாராகலாம் அப்படிங்கிற அளவில் யோசிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல அணுகுமுறையாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனாக இருக்கக்கூடிய கொஸ்டின், ஜிடி ஃபிசிக்கல் டேட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி. இது வந்து எக்ஸாக்டாக யாராலையும் சொல்லிட முடியாது. பட் தோராயமாக சொல்லும்போது இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ சிஆர்பியோட டெஸ்ட்டு இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பசங்கள்கிட்ட பேசும்போது இன்னையோட வந்து ஜென்ஸுக்கு முடியுது அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ அடுத்தது வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது யாருன்னா பொண்ணுங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஏதாவது ட்ரேட்ஸ் கூட இருக்கலாம். இன்னும் அதில் வந்து நிறையான டேட்ஸ் வந்துருக்கு. ஏன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லையும் அதாவது ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன்லையும் இப்போ ரிட்டன் டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா கூட சிஆர்பிஎஃப் ரோல் அவங்க தான் நோடல் ஆஃபீஸராக போட்டிருக்காங்க. அதில் எது சேஞ்சஸ் ஆகிடுச்சுன்னா அது வேறு. பட் அவங்க தான் முக்கியமாக ரோல் இருக்கும்போது இப்போ எல்லா இடமே எல்லா அந்த அந்த ஃபோர்ஸே வந்து ஏறக்குறைய வந்து இந்த ஜிடியில் வந்து ஒரு 1 லட்சம் பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அதில் பிஸியாக இருக்கனால உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வந்து எடுக்கலாம். ஸோ அவங்க அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் என்ன அட்மிட் கார்டு ரெடி பண்ணுறது இந்த பண்ணுறது எல்லாமே வந்து எஸ்எஸ்சி வந்து இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நெக்ஸ்ட் மந்த் ஒரு 10க்கு மேலே நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ஒரு உங்களுடைய ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்தலாம். 10க்கு மேலே வந்து ஒரு ஆர்வத்தை அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பதிலாக இருக்கும். ஸோ இவருக்கும் வந்து அதே பதில் தான் சொல்லுவேன். 78.5 எடுத்திருக்காரு. நீங்களும் வந்து ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய ஏஜுக்கு எனக்கு இப்போ 36 ஆகுது, வேலையில் சேர்ந்து 11 வருஷம் ஆகுது. இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரன்னிங் ஓடி தான் இருக்கேன். ஒரு இயர்லி ஒரு டார்கெட் வச்சு இந்த வருஷம் 1500 கிலோமீட்டர் வச்சு ஓடிட்டுருக்கேன். மந்த்லி டார்கெட் வச்சு ஓடுறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மந்த்லி ஒரு 4 to 5 time அல்லது 10 டைம்ஸ் வந்து 10 கிலோமீட்டர் ஓடுறதுக்கும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என்னால் முடியுது அப்படின்னா அதுக்கு மேலே என்னுடைய ரெகுலர் வேலை இருக்குது. நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலையை பார்க்குறேன், ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை யோசிக்கணும், ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த படிக்கிறது மட்டும்தான் நிறையான ஃபோக்கஸ் இருக்குது. மற்ற இடத்துல இருந்து ப்ரெஷர் அதிகமாக வரும். தாய் தந்தையர்கிட்ட இருந்தும் சுற்றி இருக்கவங்ககிட்ட இருந்து நிறைய ப்ரெஷர் வரும். ஆனால் வந்து உங்களுக்கு எங்களை போல் இருக்கக்கூடிய ப்ரெஷர் இருக்காது. ஸோ எந்த உங்களுடைய சுச்சுவேஷன் வந்துட்டு நான் இவ்வளோ வேலை பண்ணுறேன், இப்போ ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 hour 2 hour அதாவது போகிறதுக்கு முன்னாடி, ஏன்னா இப்போ இவ்வளோ காமனாக போகிற ஒரு 1000 பேர் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது கொஞ்சம் விஷயம் இருக்கணும், அதுக்கு கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போ அந்தளவுக்கு நம்ம டைம் எடுத்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நானும் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா half an hour 1 hour வந்து என்னுடைய ஒர்க் அவுட் இருக்கும். ஸோ நீங்களும் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து பார்ட் டைமாக ஜாபுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அடுத்தது படிக்கிறதா இருந்தாலும் சரி, எதுனாலும் நீங்கள் அதை தொடர்ச்சியாக பண்ணலாம். ஹைட் வந்து 179 இருக்குது, வெயிட் வந்து 56 தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பதில் சொல்லலாம். பட் என்னுடைய சைட்லேருந்து நான் உங்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஹைட் எதுவாக இருந்தாலும் சரி, செஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சரியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் வந்து எதுனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 179க்கு வந்து பார்த்தீங்கன்னா 56ங்கிறது ரொம்ப லீனாக ஒல்லியாக இருப்பீங்க. பட் நீங்கள் வந்து இதில் செலக்ட் ஆகிற அளவுக்கு, அதாவது வந்து உங்களுடைய செஸ்ட்டு வந்து சரியாக இருக்கிற அளவுக்கு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் இதில் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சஜஷன். ஸோ சிலரும் வந்து அதை சொல்லியிருப்பாங்க, ஏஜ் 20 தான் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ இங்கே ஒருத்தர் சொல்லியிருக்க, இங்கே வந்து அப்படியே உங்களுக்கு எதுனாலும் சரி ப்ரோ, வெயிட்டுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, பட் டைம் கொடுப்பாங்க, don't worry அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை. இதுக்கு முன்னாடி இது வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஓவர் வெயிட்டில் இருக்கவங்க வந்து சில டைம்ஸ் வந்து குறைச்சிட்டு வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் ஜாயின் பண்ண போகிற டைமில் கூட வந்து அந்த மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் உங்களுக்கு டைம் தான் கொடுப்பாங்களே தவிர ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இல்லை. அது SSC GD training to commando போகலாமா அப்படிங்கிற மாதிரி. எஸ்எஸ்சிஜிடிங்கிறது அது ஒரு exam. அதில் பார்த்தீங்கன்னா வந்து capf central armed police ஃபோர்ஸில் வந்து CRPF, BSF, ITBP இது மாதிரி எல்லா ஃபோர்ஸும் வந்து வந்துடும். அதில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகும்போது ஒவ்வொரு ஃபோர்ஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கமாண்டோ வந்து தனியாக இருக்கும். பேசிக் ட்ரைனிங் வந்து ஒரு வருஷம் உங்களுக்கு நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த பெட்டாலியன் எது கொடுக்குறாங்களோ அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு, இல்லை பேசிக் ட்ரைனிங் டைம்லேயே வந்து இந்த கமாண்டோ ட்ரைனிங் சேர்த்து வந்து கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஒன் மந்த்லேருந்து 2 மந்த்து 3 மந்த் வரலும் மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து கமாண்டோ கோர்ஸ் முடிச்சது மாதிரி தான். ஸோ இது வந்து சிம்பிள் தான்.